பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக முழுமையாக பிரச்சாரம் செய்வோம், தேர்தல் பணியாற்றுவோம் என்று இன்னைக்கு விழுப்புரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் ஜவாஹிருல்லா அறிவித்திருக்கிறார். அதே போல் அங்கே மனிதநேய மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகளும் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் அந்த தேர்தல் வேலைகளில் ஈடுபட அங்கே சென்று விட்டார்கள். இதில் என்னங்க முக்கியத்துவம் இருக்குது? அவங்க திமுகவோட கூட்டணி கட்சி, அந்த அடிப்படையில் அவங்க அங்கே வந்து இடைத்தேர்தல் வேலை செய்கிறதுக்கு போகிறாங்க என்று நீங்கள் கேட்கலாம். இதை எந்த இடத்திலே பேராசிரியர் ஜவாஹிருல்லா அறிவித்தார் என்றால் இன்று விழுப்புரத்தில் அறிவித்தார். விழுப்புரத்தில் ஏன் அறிவித்தார் என்றால், நேற்றும் இன்றும் விழுப்புரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் என்ற இந்த இரண்டு அமைப்புகளுடைய தலைமை நிர்வாக குழு கூட்டம் 2 நாட்களாக நடைபெற்றிருக்கிறது. இதிலே பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவருடைய தலைமையிலே மொத்தம் 20 பேர் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. இந்த இரண்டு அமைப்புகளுடைய மிக முக்கியமான நிர்வாகிகள் 20 பேர் மட்டும் கலந்து கொண்ட இந்த கூட்டம் நேற்றும் இன்றும் நடைபெற்றது. அதாவது ஜூன் 30, ஜூலை 1, இந்த 2 நாட்களில். இந்த 2 நாளில் என்ன அப்படின்னு அவங்க விவாதிச்சாங்க என்று கேட்டால், நேற்று ஜூன் 30ஆம் தேதி காலை முதல் மாலை வரை நடைபெற்ற அந்த கூட்டத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணியில் நாம் எவ்வாறு வேலை செய்தோம், நம்மை திமுக எவ்வாறு நடத்தியது என்பது பற்றியான விவாதம்தான். ஒவ்வொரு தொகுதியிலும் இப்போ மத்திய சென்னை பற்றி அரை மணி நேரம், தென் சென்னை பற்றி அரை மணி நேரம், இப்படி தமிழ்நாட்டின் ஒவ்வொரு தொகுதியிலும் மனிதநேய மக்கள் கட்சியை திமுக எவ்வாறு நடத்தியது என்பது பற்றி நிர்வாகிகள் தங்கள் கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதிலே பல பேர் சொன்ன கருத்து என்னன்னா, பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களை நோக்கி, நீங்கள் சொன்னதுனால தான் கடந்த எம்பி தேர்தலில் நாம் திமுகவுக்கு வேலை செய்தோம், யாரும் மனதார வேலை செய்யவில்லை. ஏனென்றால் கிட்டத்தட்ட 2014 அந்த தேர்தலில் இருந்து நாம் அவர்கள் கூட இருக்கிறோம். ஆனால் நமக்கு வெற்றி பெறக்கூடிய இந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் நமக்கு ஒரு சீட் கேட்டோம், அதையும் அவர்கள் தர மறுத்துவிட்டார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில அங்கீகாரம் பெற்றுவிட்டது. நாம் தமிழர் கட்சி எந்த கூட்டணியும் வேண்டாம் என்று தனித்து நின்று அவர்களும் மாநில அங்கீகாரம் பெற்றுவிட்டார்கள். இவர்களெல்லாம் நமக்கு பின்னால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கங்கள். ஆனால் நாம் மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இன்னமும் அங்கீகாரம் பெற முடியாமல் இருக்கிறோம். அதற்கு காரணம் நாம் இந்த கூட்டணி அந்த பாண்டில் நம்மை நாம் எந்த விதமான கேள்வியும் இல்லாமல் ஒப்படைத்து கொண்டதுதான் என்று தலைமை நிர்வாக குழுவில் நிர்வாகிகள் சொல்லியிருக்கிறார்கள். இது நேற்று நிலைமை. இன்று ஜூலை 1ஆம் தேதி அதே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைமை நிர்வாக குழு 2026 சட்டமன்ற தேர்தலை பற்றி விவாதித்திருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் நாம் நீடிக்க வேண்டுமென்றால் 5 சீட்டுகள் நமக்கு வேண்டும். 5 சீட்டுகள் இல்லை என்றால் அப்படின்ற அந்த வினாவுக்கு தான் இன்றைய நாள் முழுவதும் விவாதம் நடைபெற்றது என்று சொல்கிறார்கள். அதாவது என்னென்னா, மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டிலே இருக்கிற 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் முஸ்லீம்களுடைய அடர்த்தி எவ்வளவு இருக்கிறது, எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகளில் எத்தனை சதவீதம் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு, அதாவது அங்கங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகிகளுக்கும் நீண்ட நாள் இயக்க நிர்வாகிகளுக்கும் இது வந்து உத்தேசமாக அறிந்து கொள்ளக்கூடியது தான். எந்தெந்த ஏரியாவில் முஸ்லீம்கள் அடர்த்தியாக இருக்கும், எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை நாம் நிர்ணயிக்க கூடியவர்களாக இருக்கிறோம் என்பது அவர்கள் ஓரளவு அந்த அனுபவத்தின் மூலம் அறிந்தது. மற்றும் அந்த இயக்கத்தில் உள்ள உறுப்பினர்கள், ஜமாத் கணக்கு இதெல்லாம் வச்சு ஒரு ஆய்வை கிட்டத்தட்ட 3 மாதங்களாக அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த ஆய்வின் முடிவு இன்றைய தலைமை நிர்வாக குழு கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதாவது அந்த ஆய்வறிக்கை இன்றைய தலைமை நிர்வாக குழு கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் விவாதம் நடந்திருக்கிறது. அந்த ஆய்வு முடிவு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் 29% முஸ்லீம்கள் இருக்கிற சட்டமன்ற தொகுதிகள் 2, முஸ்லீம்கள் இருக்கிற சட்டமன்ற தொகுதிகள் 2 தொகுதிகள் இருக்கின்றன. 25% முஸ்லீம்கள் இருக்கிற சட்டமன்ற தொகுதிகள் 4 இருக்கின்றன. அதே போல 20-25% முஸ்லீம்கள் மக்கள் தொகை இருக்கிற சட்டமன்ற தொகுதிகள் 7 இருக்கின்றன. 20% கீழே, அதாவது அல்லது 20 தொட்டுக்கொண்டு முஸ்லீம்களுடைய மக்கள் தொகை இருப்பது 20-25 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இது இல்லாமல் சில ரிசர்வ் தொகுதிகளும் இருக்கின்றன. அந்த ரிசர்வ் தொகுதிகளிலும் முஸ்லீம்கள் சுமார் 20% வரை இருக்கிறார்கள். இப்படியாக கணக்கு போட்டு சுமார் 60 தொகுதிகள், அதாவது அதிகபட்சம் 29% மக்கள் தொகை முஸ்லீம்கள் மக்கள் தொகை கொண்ட சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து குறைஞ்சபட்சம் 15% முஸ்லீம்கள் மக்கள் தொகை இருக்கிற சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன என்ற ஒரு கணக்கெடுத்து உத்தேசமாக 60 தொகுதிகள் கொண்ட பட்டியல் தயாரிக்கப்பட்டு இந்த நிர்வாக குழு கூட்டத்திலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதை வைத்து தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 60இல் உறுதியாக நாம் ஜெயிக்கக்கூடிய 10க்கு மேலே இருக்கு. ஆனால் நாம் 5 தான் கேட்போம். 2021 சட்டமன்ற தேர்தலில் நமக்கு 2 சீட் கொடுத்தாங்க. ஒன்று பாபநாசம், இன்னொன்று மணப்பாறை. அந்த 2 சீட்லையும் நம்ம ஜெயித்தோம். இத்தனைக்கும் இந்த 2 தொகுதிகளும் நாம் எதிர்பாராத தொகுதிகள், அங்கே முஸ்லீம்கள் அடர்த்தியாக இல்லாத தொகுதிகள். இந்த நிலையில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 18 மாதங்கள் தான் இருக்கின்றன. நாம் இப்போதிலிருந்தே அதற்காக முனைப்பாக உழைக்க வேண்டும். இந்த நாம் கேட்கிற 5 தொகுதிகளை திராவிட முன்னேற்றக் கழக தலைமை நமக்கு அளிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் திமுக கூட்டணி 21ல் 2 தானே வாங்கினீங்க, இந்தாங்க 2 வாங்கிங்க, மீண்டும் 2 வாங்கிங்க என்று சொன்னால் நாம் இந்த ஆய்வறிக்கையின் அடிப்படையிலே நாம் ரெடி செய்திருக்கிற இந்த 60 சட்டமன்ற தொகுதிகளிலும் போட்டியிட்டு நம்முடைய பலத்தை காட்ட வேண்டும் என்று இன்றைய தலைமை நிர்வாக குழு கூட்டத்தில் குரல்கள், கோரிக்கைகள் அழுத்தமாக எழுந்திருக்கின்றன என்கிறார்கள் மனிதநேய மக்கள் கட்சி வட்டாரத்தில். இந்த 60 சட்டமன்ற தொகுதிகளில் இப்போதைய அமைச்சர் உதயநிதியின் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி இருக்கு. அதற்கு அருகே உள்ள அமைச்சர் சேகர்பாபு வைத்திருக்கக்கூடிய ஹார்பர் சட்டமன்ற தொகுதி இருக்கு. இதை பற்றிலாம் வரும்போது ஒரு நிர்வாகி சொல்லியிருக்காரு, இது வந்து உதயநிதியோட சட்டமன்ற தொகுதியாச்சே அப்படின்ட்டு. அதுக்கு இன்னொரு நிர்வாகி கேட்டிருக்கிறாரு, இந்த தலைமை நிர்வாக குழுவில் இடம்பெற்றிருக்கிற இன்னொரு நிர்வாகி கேட்டிருக்கிறாரு, ஏன் அது என்ன உதயநிதியோட சொந்த தொகுதியா, நம்ம கேட்போம் என்று விவாதங்கள் எழுந்திருக்கின்றன இன்றைய கூட்டத்தில். ஆக 2021 சட்டமன்ற தேர்தலில் நமக்கு 2 சீட்டுகள் தான் கொடுத்தார்கள். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நம்மை அழைத்து கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி நம்மை அழைத்ததன் மூலமாக மதிமுகவை மசிய வைக்க வேண்டும் என்பதற்காக நம்மை அழைத்து பேசுவது போல் பேசி கடைசியில் நமக்கு ஒன்றுமில்லாமல் செய்து விட்டார்கள். அதே போல நாம் ஏமாளியாக இருந்துவிடக்கூடாது. 2026இல் 5 தொகுதிகள் கூட்டணியில் நாம் நிற்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் நாம் இப்போது ரெடி செய்திருக்கிற இந்த 60 சட்டமன்ற தொகுதிகளில் நாமே போட்டியிட்டு நம் பலத்தை காட்ட வேண்டும் என்பதுதான் இன்றைய மனிதநேய மக்கள் கட்சி, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் இந்த 2 அமைப்புகளுடைய ஒருங்கிணைந்த தலைமை நிர்வாக குழுவில் எடுக்கப்பட்டிருக்கிற முடிவு. இந்த விவாதமெல்லாம் நடந்து முடிந்த பிறகுதான் வெளியே வந்து பேராசிரியர் ஜவாஹிருல்லா விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தலில் திமுகவை நாங்கள் ஆதரிப்போம், திமுகவுக்கு தேர்தல் பணியாற்றுவோம் என்று அறிவித்திருக்கிறார். அரசியலில் இப்படித்தான் இருக்கும். மனிதநேய மக்கள் கட்சி மூத்த நிர்வாகிகள், நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது, நாம் ஏன் நாம் சொந்த காலில் நிற்கக்கூடாது என்ற கேள்வியை எழுப்ப தொடங்கிவிட்டார்கள். அதற்கான விடை 2026இல் திமுக எப்படி இந்த கூட்டணியை அணுகுகிறது என்பதை பொறுத்துதான் அமையும். இன்றைக்கு நடந்ததை நாம் உங்களுக்கு சொல்லிவிட்டோம். அடுத்ததாக இதே விழுப்புரத்தில் நேற்று கலைஞர் அறிவாலயத்தில் முக்கியமான திமுக நடத்திய ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் 8 அமைச்சர்கள், அதாவது விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கு திமுக பொறுப்பாக நியமித்திருக்கிற 8 அமைச்சர்கள், அதாவது மாவட்ட அமைச்சர் பொன்முடி மற்றும் எம்பி ஜெகத் ரட்சகன் இவர்கள் முன்னிலையில் 8 அமைச்சர்கள் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா KN Nehru, EV Velu, MRK Panneerselvam, SS Sivasankar, Chakrapani, CV Ganesan, Sekar Babu, Anbil Mahesh ஆகிய இந்த 8 அமைச்சர்கள் கலந்து கொண்ட ஒரு ஆலோசனை கூட்டம், முக்கியமான ஆலோசனை கூட்டம் விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் நேற்று நடந்தது. இந்த ஆலோசனையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் என்னென்ன பண்ணணும், எப்படி போயிட்டுருக்கு என்பது பற்றி விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியமாக அவங்க விவாதித்தது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இதே போல் ஒவ்வொரு அமைச்சருக்கும் அந்த சட்டமன்ற தொகுதியை பிரித்து பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அதிலே ஒவ்வொரு அமைச்சர்களும் தங்கள் பகுதிகளில் அதிக வாக்கு வாங்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொருவரும் அவரவருக்கு விருப்பமான அல்லது அவரவர் முடிவு செய்த இலவசங்களையோ வேறு பரிசு பொருட்களையோ மக்களுக்கு கொடுத்தார்கள். அதனால் ஒரு அமைச்சர் வந்து மூக்குத்தி கொடுத்தாரு, ஒரு அமைச்சர் அது கொடுத்தாரு இது கொடுத்தாரு என்று ஒரே சட்டமன்ற தொகுதிக்குள் வேறு வேறு வகையான பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. அது மாதிரி இப்போ இருக்கக்கூடாது, அந்த குழப்பம் வரக்கூடாது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி முழுவதும் நாம் வந்து அமைச்சர்கள் பிரித்து வேலை செய்கிறோமே தவிர ஒரே சீராக பரிசு பொருட்கள் கொடுக்க வேண்டும், ஒரே சீராக பட்டுவாடா செய்யப்பட வேண்டும் என்பது குறித்து தான் நேற்று ஆலோசிக்கப்பட்டதாக திமுக வட்டாரங்களில் சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, காலை மாலை திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவோடு திமுகவுக்காக திமுக வேட்பாளரோடு ஒரு கூட்டம் போயிட்டு இருக்கு. ஆனால் ஒவ்வொரு கிராமத்திலும் அங்கங்க அவங்கவுங்களுக்கு உட்பட்ட 100 ஓட்டுக்கு ஒரு ஆள் போட்டிருக்காங்க. 100 வாக்குகளுக்கு ஒரு பொறுப்பாளர். ஒரு பூத்தில் 1000-லிருந்து 1500 வாக்குகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் 10-லிருந்து 15 பொறுப்பாளர்கள். இவர்கள் என்ன பண்ணணும், அந்த வாக்குச்சாவடிக்குள்ள இருக்கிற மக்களை அழைத்து கொண்டு காலையும் மாலையும் டெய்லி அந்தந்த வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் பண்ணணும், ஓட்டு கேட்கணும். இதுக்காக விளிம்பு நிலை மக்கள் மற்றும் நடுத்தர மக்கள் எல்லாம் அங்கே வர்றாங்க, அந்த பிரச்சாரத்துக்கு இவங்களோட வர்றாங்க. அதற்காக காலையும் மாலையும் வந்தால் அவர்களுக்கு மாலை அவர்கள் பொழுது சாய்ந்து ஒரு 7:30 மணி 8 மணிக்கு அவங்க வீட்டுக்கு போகும்போது அவர்கள் கையில் 300 ரூபாய். இதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, பாமக நிர்வாகிகள் வீட்டு பெண்களும் இந்த திமுகவுக்கு ஓட்டு கேட்டு போகும் பிரச்சாரப்படையில் இணைந்து கொள்கிறார்கள் என்ற தகவலும் இந்த அமைச்சர்கள் கூட்டத்திலே விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி என்ன உறுதியாக சொல்கிறீங்களா என்ற ஒரு அமைச்சர் கேட்க, இல்லை இல்லை, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு, பாமக ஒரு அதிர்ச்சி மனநிலையில் இருக்குது, அதனால் நம்ம எளிதில் வெற்றி பெற முடியும் என்று இந்த அமைச்சர்கள் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரம் பாமக நிர்வாகிகள் அவங்கவுங்க, அதாவது பாமக நிர்வாகிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, பாமக ஓட்டு யாருன்னு அவங்களுக்கு ஓரளவு தெரியும். அந்த வீட்டு பெண்களே அந்த வீட்டு ஆண்களே இதே போல் திமுக வேட்பாளருக்காக திமுகவுக்காக பிரச்சாரம் பண்ண போகிறாங்க என்று தெரிந்து கொண்டு நேரடியாக அவர்கள் வீட்டுக்கு சென்று, உங்களுக்கு டெய்லி 300 ரூபா கொடுக்குறாங்க, ஓகே ரைட்டு, நீங்கள் அங்கே என்ன பிரச்சாரம் முடிகிற வரைக்கும் தினமும் 300 ரூபாய்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயந்தான். ஆனாலும் அந்த காசு உங்கள் காசு தான், திமுக ஊழல் செய்து சம்பாதித்த காசு தான், அதனால் அதை வாங்கி கொண்டு தயவு செய்து மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க என்று பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் இப்படி ஒரு பிரச்சாரத்தை திமுகவின் இந்த வேக வேகமான பணத்தை மையமாக வைத்து திமுக நடத்தும் இந்த அதிரடியான பிரச்சாரத்துக்கு ஈடு கொடுப்பதற்கு பாமக நிர்வாகிகள் சற்று திணறி தான் வருகிறார்கள் என்பதுதான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் இன்றைய அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.